ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனி வஞ்சர மீனுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு பாக்ஸில் இருக்குது. நாலுமே நல்ல சைஸான வஞ்சர மீனுங்க. நம்ம ஊரில் வந்து இதை வந்து சீலா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய இடத்துல வெளி இடங்களில் சிட்டி சைட்லாம் போனீங்க அப்படின்னா வஞ்சர மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய இடத்துல நெய் மீன் சீலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தனி வஞ்சர மீன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராமேஸ்வரத்தில் வந்து வந்திருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரத்துலேருந்து வர மீனுங்கள்லாம் வந்து ஒரு நைட்டுக்கு மட்டும் தான் கடலுக்கு போவாங்க. அதாவது மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு கடலுக்கு போயிட்டு அடுத்த நாள் காலைல ஒரு ஆறு மணிக்கு ரிட்டர்ன் ஆகிறாங்க. ஸோ ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக வர மீன்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தீவு பகுதியில் பாம்பன், தங்கச்சிமடம், ராமேஸ்வரம், மண்டபம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன்கள் கிடைக்குங்க. ஏன்னா வந்து இங்கே டீப் சீ ஃபிஷிங்லாம் அலோடு கிடையாது. Only one day day night night இந்த மாதிரி தாங்க கடலுக்கு போவாங்க. ஸோ அதில் வந்த வஞ்சர மீன்களை வந்து வியாபாரிகள் நம்ம ஊர் ஸ்டைலில் எப்படி வந்து போட் வியாபாரிட்ட வந்து வாங்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பேஜில் நீங்கள் இப்போ தான் நீங்கள் வீடியோ ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. உங்களுக்கு மீன் தேவை, கருவாடு தேவை அப்படின்னா கூட நீங்கள் வந்து நான் வந்து நம்ம பேஜில் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். அதில் என்னோடய காண்டாக்ட் நம்பரும் போட்டிருப்பேங்க. ஸோ அது மூலியமாக கூட நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து தகவல் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்ன மீன்கள் வந்திருக்குது, இன்றைக்கி என்னென்ன மீன் என்னென்ன விலை போயிருக்கு அப்படிங்கிற தகவலும் நீங்கள் வந்து நம்ம நம்பர் மூலியமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனி மீன், அதாவது அடிமீன் சீலா தனியாக, சீலா மீன் தனியாக பிரிச்சுட்டு இருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோ சைஸ்க்குள்ளே உள்ளதெல்லாம் தனியாக பிரிப்பாங்க. மூணு கிலோ நாலு கிலோக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அது வந்து பெரிய சைஸு, அதாவது அடிமீன் சீலா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தனியாக பிரித்து எடுத்து அதை ஒரு ஒரு வட்டியாக வந்து எடை போட்டு வியாபாரிட்ட வந்து விலை பேசி விற்கிறாங்க. ஸோ தொடர்ந்து பாருங்கள்.
என்ன பாக்குற? உன்னைய காட்டல என்ன அந்த பார் பேசு.
பாக்ஸ் நாட்டு, பாக்ஸ் நாட்டு. யார் எடுத்து வச்சிருக்கா?
இல்ல இல்ல, அந்த பாக்ஸ்ல உள்ளதுதான் மச்சான். இது எடுத்து வச்சுக்கீங்களா?
என்னவா? ஏன் என்னவா?
ஆ பாத்து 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 அண்ணே பாத்து. வணக்கம். நம்மளோட ஃபுல் ஃபாலோவிங். எந்த வீடியோ போட்டாலும் நமக்கு லைக் பண்ணிடுவாப்ல. நல்லதே கெட்டதோ சரியா போ. உனக்கு ஒரு லைக். பாரு பாரு பாரு. ஏய் அந்த சீலாவை பாரு. எத்தனை கிலோ? மூணு கிலோ மூணு கிலோ. இல்ல தனி வஞ்சர மீனுங்க. மார்க்கெட்டுக்கு வேணும்னா மெசேஜ் பண்ணுங்க. இங்கே காட்டு, இங்கே காட்டு, மீனை காட்டு, மீனை காட்டு. ஆ பெரிய சீலா. இதுல வந்து தனி மீன், அடி மீன் சீலா தனியா, நார்மல் சீலா, சின்ன சீலா தனியா பிரிக்கிறாங்க.
இப்போதான் விலை வைக்கிறாங்க, விலை வைக்கிறாங்க. அடுத்து ஒரு பாக்ஸ் மாவுளா.
காட்டா காட்டா தூக்குப்பா.
காட்டா காட்டா வைங்க, காட்டா வைங்க. இல்லை தனி வஞ்சர மீனுங்க. எடையை போட்டு தனியாக வச்சுருக்காங்க. ஒரு ஒரு கூடையை கேட்குறாங்க இவர் இந்த வியாபாரி. நாற்பத்தி மூன்றுங்க ஒரு கூடை வெயிட் நாற்பத்தி மூணு ரூபா. ரெண்டு கிலோ கூடைக்கு கழிச்சிருவாங்க. ரெண்டாவது வெயிட்டு முப்பத்தி ஒன்றுங்க. முப்பத்தி ஒன்றுக்கு இருபத்தொம்போதுங்க. அடுத்து அடுத்து மூணாவது வெயிட்டுங்க. மூணாவது வெயிட் நாற்பத்தி நாலுங்க. இது மூணு நார்மல் சீலாங்க. அடுத்து அடிமீன் சீலா வருங்க. தனியாக ஒரு கூடையில் இருக்க வருங்க. அது வந்து பெரிய சைஸ் சீலா. நாலாவது வெயிட், நாலாவது வெயிட்டு, நாலாவது வெயிட்டுங்க. நாலாவது வெயிட்டு நாற்பத்தி ரெண்டுங்க. பெரிய சீலா, பீச்சீலா, பிக் சைஸ் சீலாங்க. இது வந்து சின்ன சீலாங்க. இந்த அஞ்சு பாக்ஸில் இருந்த சீலா மொத்தமாக எடையை போட்டு வச்சுருக்காங்க. மாவுளா பதினெட்டுக்கு பதினாறு சீலாக்கு விலை. கரெக்டாக முடியலண்ணே, கரெக்டாக முடியல. ஆறு வெள்ளி மூணு கிலோ. இந்த கடைசியில் மூணு கிலோ மட்டும் ஒரு ஆள் எடுத்து போயிருக்காங்க. அடுத்து விலைக்காக வெயிட்டிங்.
ஒரு வியாபாரி விலை வச்சுட்டு போயிருக்காங்க.
கையில எடுத்துட்டு ஒட்டையா வாங்க, கையில எடுத்துட்டு ஐயோ. மேல இருந்தா ஃபர்ஸ்ட் வந்து இதுல வந்து
இதே ஒன்றரை லட்சம் இருக்கும். இது உள்ள
கடைசி பெருசு பெருசு, இந்த கடைசி நாலாவது, இது ரெண்டு
சிஆர்எஃப் ரெண்டு கூடைய ஒரு வியாபாரி கொடுத்துருக்காங்க. சிஆர்எஃப் அஞ்சு கூட மீனுமே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குங்க. கூடயே இருக்குங்க, அறுபதாயிரம் எழுபதாயிரம் இருக்கும். ஏன்னா எல்லாமே வஞ்சர மீனுங்க. எப்படியும் குறைஞ்சது ஒரு அறநூறுவா எழுநூறுவாய்க்கு தான் விலை போயிருக்கு. நம்ம லோக்கல் மார்க்கெட்டில் இங்கேயே கடற்கரையிலேயே வந்து இந்த ரேட்டு போயிருக்குங்க.
கன்ஃபியூஸ் ஆகுது எனக்கு மாப்பிள்ள. இது ரெண்டையும்
இது
இது ரெண்டையும் வண்டிக்கு ஏத்துங்க. சொல்லி நான்
முடிஞ்சுங்க, அஞ்சு கூடையும் முடிஞ்சிருச்சு. ரெண்டு கூட அவங்க சொந்த வண்டிக்கு ஏற்றுறாப்புல.
தூக்கு தூக்கு. இல்லைண்ணே, அது உங்களுக்கு ரெண்டு தான்.
முடிஞ்சுங்க, அஞ்சு கூடைக்கு முடிஞ்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். டாடா, பாய் பாய்.